ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
வியாசனும் பராசரனும் பள்ளி முடித்து வீட்டுக்கு திரும்புகிறார்கள். அவர்களின் தோழியான அத்துழாயையும் உடன் அழைத்து வருகிறார்கள்.
உங்களுடன் வந்திருப்பது யார்?
இவள்தான் எங்களுடைய தோழி அத்துழாய். நீங்கள் எங்களுக்கு சொன்ன வைபவங்களில் சிலவற்றை இவளுடன் பகிர்ந்து கொண்டோம். அவளுக்கும் உங்களிடமிருந்து இவற்றை பற்றி மேலும் கேட்க ஆவல் தோன்றிவிட்டது. எனவே இவளையும் எங்களுடன் அழைத்து வந்தோம்.
வா துரை. நீங்கள் இருவரும் என்னிடமிருந்து கேட்டதோடு மட்டுமின்றி அவற்றை உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீர்கள் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது.
பாட்டி, நாங்கள் ஆச்சாரியர்கள் பற்றி கேட்டு தெரிந்து கொள்ள வந்தோம்.
நல்லது. இன்று நான் நம்முடைய சம்பிரதாயத்தின் சிறப்பை நம்மாழ்வாருடைய அனுகிரகத்தினால் மீட்டுக் கொடுத்த ஆச்சாரியரை பற்றி உங்களுக்கு சொல்லப் போகிறேன்.
ஆண்டாள் பாட்டி அத்துழாய்க்கும் வியாசனுக்கும் பராசரனுக்கும் சிற்றுண்டிகளையும் பழங்களையும் எடுத்து வருகிறார்.
அவர் யார் பாட்டி?
அவர் நம்முடைய நாதமுனிகள் தான். வீரநாராயணபுரத்தில் என்றால் காட்டுமன்னார் கோயிலில் ஈஸ்வரபட்டாழ்வாருக்கு புதல்வராக ஸ்ரீமன் நாதமுனிகள் அவதரித்தார். அவரை ஸ்ரீரங்கநாதமுனி என்றும் நாதபிரம்மர் என்றும் அழைப்பர். அவர் தெய்வீக இசையிலும் அஷ்டாங்க யோகத்திலும் நிபுணராக இருந்தார். இன்றளவிலும் ஸ்ரீரங்கம், ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற சந்நிதிகளில் நடந்து வரும் அரையர் சேவையை ஏற்படுத்தினவர் அவரே.
நம்முடைய பெருமாளுக்கு முன்பாக சேவிக்கும் அரையர் சேவையை பலமுறை பார்த்துள்ளோம் பாட்டி. அரையர் சுவாமி தம் கையில் தாளங்களுடன் மிக அழகாக பாடுவார்.
ஆமாம், ஒரு நாள் மேல்நாட்டிலிருந்து என்றால் திருநாராயணபுரத்திலிருந்து ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ குழு காட்டுமன்னார் கோயிலுக்கு வந்து திருவாய்மொழியிலிருந்து ஆராவமுதே என்னும் பதிகத்தை மன்னார் என்றால் காட்டுமன்னார் கோயிலின் எம்பெருமான் அவர் முன்பு பாடி சேவித்தார். பாசுரங்களின் பொருளில் ஈர்க்கப்பட்டவரான நாதமுனிகள் அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களிடமும் அந்த பாசுரங்களை பற்றி மேலும் கேட்க அவர்களோ அந்த பதினோரு பாசுரங்களுக்கு மேல் அறியவில்லை என்றார்.
மேலும் தெரிந்து கொள்ள அவர்கள் நாதமுனிகளை திருக்குருகூருக்கு செல்லும்படி கூறினார். நாதமுனிகள் மன்னாரிடமிருந்து விடை பெற்று ஆழ்வார் திருநகரியை சென்றடைந்தார். அங்கே அவர் மதுரகவி ஆழ்வாரின் சிஷ்யரான பராங்குசதாசரை கண்டார். அவர் நாதமுனிகளுக்கு கண்ணினன் சிறுத்தாம்பு பிரபந்தத்தை உபதேசித்தார். அப்பாசுரங்களை திருப்புளி ஆழ்வாருக்கு முன்பாக பன்னெண்டாயிரம் முறை தொடர்ந்து அனுசந்திக்கும்படி கூறினார். நாதமுனிகள் அஷ்டாங்க யோகத்தை அறிந்தவராதலால் நம்மாழ்வாரை தியானித்து கண்ணினின் சிறுத்தாம்பை பன்னெண்டாயிரம் முறைகள் மிகுந்த சிரத்தையுடன் அனுசந்தித்தார். பிரார்த்தனைக்கு உகந்து நம்மாழ்வார் அங்கே தோன்றி அவருக்கு அஷ்டாங்க யோகத்தில் பூரண ஞானத்தையும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தையும் அருளிச் செயல்களில் விளக்கங்களையும் அவருக்கு அனுகிரகித்தார்.
அப்படியென்றால் ஆறாவது பதிகம் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் ஒரு பகுதியா?
ஆமாம், ஆறாவமுதே பதிகம் திருக்குடந்தை எம்பெருமானை பற்றியது. அதன் பின்பு நாதமுனிகள் காட்டுமன்னார் கோயிலுக்கு திரும்பி மன்னாரிடம் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை சமர்ப்பித்தார். மன்னாரும் நாதமுனிகளிடத்தில் மிகவும் உகப்புடன் திவ்ய பிரபந்தத்தை பகுத்து அவற்றை மக்களிடையே அடைய செய்யுமாறு கூறினார். அவ்வாறே அவரும் அருளிச் செயல்களுக்கு இசை கூட்டி தம்முடைய மருமக்களாகிய கீழையகத்தாழ்வானுக்கும் மேலையகத்தாழ்வானுக்கும் கற்பித்து பிறருக்கு சென்றடையும்படி செய்தார். அது மாத்திரமின்றி தம்முடைய அஷ்டாங்க யோக சித்தியினால் நம்முடைய சம்பிரதாயத்தில் பிற்காலத்தில் தோன்றக்கூடிய ஒரு சிறந்த ஆச்சாரியரை பற்றியும் அறிந்தார். அடுத்த முறை அவரை பற்றி நான் மேலும் உங்களுக்கு கூறுவேன்.
அவசியம் பாட்டி, அதனை பற்றி அறிய நாங்கள் ஆர்வமாக உள்ளோம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.